ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் முடியும் நல்லா நீளமாக அடர்த்தியாக நல்லா ஸ்மூத்தாக வரணுன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் செம்பருத்தி பூ, அதனுடைய இலை, கருவேப்பிலை, அரிசி வடித்த தண்ணி, இது 4 பொருள் தான் எடுத்திருக்கேன். இந்த 4 பொருளை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் செம்பருத்தி இலை, அதனுடைய பூ, கருவேப்பிலை இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக அரிசி கழுவின தண்ணி அது கூட சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துங்க. எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கங்க. இதை அரைச்சிட்டு இது கூட நம்ம நல்லா ஹேர் ஆயில் லைட்டாக ஹேர் ஆயில் இப்போது நம்ம நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ண போகிறோம்னா இன்றைக்கி நைட்டு லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த ஹேர் பேக்கை போட்டு ஒரு 5 நிமிஷம் மைல்டான மசாஜ் கொடுத்து 15 நிமிஷம் கழித்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக சில்கியாக இருக்கும். முடி ரொம்பவுமே நைஸாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வாரத்தில் 2 டைம் 6 மாதம் தொடர்ந்தால் நல்லா ரிசல்ட்.